குப்த பேரரசின் மன்னர்கள் காலவரிசை. குப்த பேரரசு இந்திய வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. இந்த பேரரசை நிறுவியவர்கள் மற்றும் ஆண்ட மன்னர்களை காலவரிசைப்படி பார்ப்போம். ஸ்ரீகுப்தர் குப்த வம்சத்தை நிறுவியவர். மகாராஜா என்ற பட்டத்தை பயன்படுத்தினார். கடோற்கஜன் ஸ்ரீகுப்தரின் மகன். குப்த பேரரசை விரிவுபடுத்தினார். முதலாம் சந்திரகுப்தர் குப்த பேரரசின் மிக முக்கியமான மன்னர்களில் ஒருவர். இவரது ஆட்சிக் காலத்தில் பேரரசு பெரிதும் விரிவடைந்தது. சமுத்திரகுப்தர் முதலாம் சந்திரகுப்தரின் மகன். இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பல வெற்றிகளை பெற்று பேரரசின் எல்லைகளை விரிவுபடுத்தினார். இரண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தரின் மகன். விக்ரமாதித்யன் என்றும் அழைக்கப்பட்டார். இவரது அரசவையில் பல புகழ்பெற்ற அறிஞர்கள் இருந்தனர். குமாரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன். இவரது ஆட்சிக் காலத்திலும் பேரரசு செழித்தோங்கியது. ஸ்கந்தகுப்தர் குமாரகுப்தரின் மகன். இவர் ஹன்சை வென்று பேரரசை பாதுகாத்தார். குப்த பேரரசின் சிறப்புகள். கலை, இலக்கியம், அறிவியல், கணிதம் போன்ற துறைகளில் குப்த பேரரசு பெரும் முன்னேற்றத்தைக் கண்டது. காளிதாசன், ஆரியபட்டர் போன்ற பல புகழ்பெற்ற அறிஞர்கள் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தனர். குப்த பேரரசின் வீழ்ச்சி. ஹூணர்களின் படையெடுப்பு, உள்ளக பிரச்சினைகள் போன்ற காரணங்களால் குப்த பேரரசு வீழ்ச்சியடைந்தது.